பொய்ச்சான்று விசாரணை தொடர்பாக யுபிஎஸ்சி தாக்கல் செய்த மனுவுக்கு பதிலளிக்க முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரியான பூஜா கேத்கருக்கு டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஓபிசி மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான இடஒதுக்கீட்டை தவறாக பயன்படுத்தி பணியில் சேர்ந்தது உள்ளிட்ட பல்வேறு புகார்களில் சிக்கிய பூஜா கேத்கர் மீது யுபிஎஸ்சி அளித்த புகாரின் அடிப்படையில் 4 பிரிவுகளின் கீழ் டெல்லி காவல்துறை வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கில் பூஜா கேத்கர் தாக்கல் செய்த முன்ஜாமீன் மனுவை டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி சுப்பிரமணிய பிரசாத் விசாரித்து வருகிறார். இன்று நடைபெற்ற விசாரணையின் போது யுபிஎஸ்சி சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் பூஜா கேத்கரின் நடத்தை மிகவும் ஆபத்தானது என்றும் அவருக்கு எதிராக பொய்ச்சான்று விசாரணை தொடங்க அனுமதிக்க வேண்டும் என வாதிட்டார். இதை ஏற்ற டெல்லி உயர்நீதிமன்றம் யுபிஎஸ்சியின் மனுவுக்கு பதிலளிக்க பூஜா கேத்கருக்கு உத்தரவிட்டு விசாரணையை செப்டம்பர் 26க்கு தள்ளி வைத்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.